பரலோக பிதாவே, எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே. எங்க கண்களை திறந்து கொடுங்க. நாங்க உம்முடைய நாமத்துக்காக என்ன செய்ய வேண்டும், எங்க வாழ்க்கையில நாங்க எப்படி எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எல்லா குணங்களையும் எங்களுக்கு கொடுங்க. என்னையும் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Praise the Lord. இன்னைக்கு நான் ரொம்ப அப்படியே இந்த காரியங்களை குறித்து நான் நிறைய யோசித்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் பேசின ஒரு வல்லமையான வார்த்தைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப குயிக்காக போக போறேன், ஓகேவா? ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தரை பத்தி இந்த பைபிள்ல இருந்து நான் பேசணும்னு பார்க்குறேன். ஏன்னா கர்த்தர் வந்து சில சில காரியங்களுக்காக, சில ஆசீர்வாதங்களுக்காக அப்படியே தூக்கி கொடுக்கிறவர் அல்ல. ஆமென். அப்படியே தூக்கி கொடுக்கிறவரே கிடையாது. உன்னை தகுதிப்படுத்தி விட்டு தான் அவர் கொடுப்பார். ஆமென். எல்லா காரியங்களுக்கும் கர்த்தர் உன்னை தகுதிப்படுத்துவாரு. ஆமென். தகுதிப்படுத்துவாரு. ஸோ அந்த தகுதி இல்லாம எதையுமே செய்ய விட மாட்டாங்க. என்ன, எதையுமே செய்ய விட மாட்டார். கர்த்தர் வந்து அநேக நேரங்களில நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே இவ்வளோ பெருசா என்கிட்ட கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் ஆண்டவர், நான் எவ்வளோ சூப்பரா செஞ்சிருப்பேன்னு நீ சொல்லுவ. ஆனா கர்த்தருக்கு தெரியும் அது உனக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த உன்னை விட சூப்பரா இருக்கிற ஆளுங்க இருப்பாங்க, அவங்கள தூக்கி அங்க வைப்பார். ஆனா உனக்கு வேற மாதிரி தருவார் ஆண்டவர். ஸோ ஆண்டவர் வந்து தரமாட்டாருன்னு கிடையாது. ஆனா நீ விரும்புகிறது அவர் உன்னை தகுதி படுத்தி தான் தருவார். வேதத்துல அநேகர் நம்ம பார்க்கிறோம், ஒரு ஒருத்தரையும் தகுதிப்படுத்தி தான் கொடுக்குறாரு ஆண்டவர். ஸோ அதனால தான் இந்த டாபிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான டாபிக். என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னை தகுதிப்படுத்திட்ட பிறகுதான் ஊழியத்துக்கு கொண்டு வந்தார், உயர்வுகளையும் கொண்டு வந்தார். ஸோ அதனால தான் உங்க வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு எழுதியிருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை தகுதிப்படுத்தி தான் அந்த ஆசீர்வாதத்தை தருவாருன்னு சொல்றீங்கன்னா நீங்க ஆமென் சொல்லலாம். ஆமென். ஆமா. ஸோ அந்த தகுதிக்கு நான் எப்படி இருக்கிறேன்? நம்ம எப்பவுமே நம்மளை பத்தி ரொம்ப பெருசா உயர்வா தான் யோசித்துப்போம். என்ன, நான் பெஸ்ட்டு, நான் இப்படி, நான் அப்படி. ஆனா கர்த்தர் அதை சொல்லணும், நீ அதுக்கு ரெடியான்னு சொல்லிட்டு. ஸோ எடுத்துக்கொண்ட வேத பகுதியே இன்னைக்கு நான் யாரை பத்தி பேசலான்னு அப்படியே நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது 2-3 பேர் என் மைண்ட்ல வந்தாங்க. பட் ஃபர்ஸ்ட் நான் எடுத்துக்கொண்டதை யோசேப்பை பத்தி தான். எடுத்துக்கொள்ளுங்க. 37வது அதிகாரம், ஆதியாகமம் 37வது அதிகாரம் 2வது வசனத்தை பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது தகுதிப்படுத்துவதற்காகவே கர்த்தர் பிரித்தெடுப்பார். ஆமென். முதல் பாயிண்ட், உன்னை தகுதிப்படுத்துவதற்காகவே கர்த்தர் பிரித்தெடுப்பார். ஆமென். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2வது வசனத்துல யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு, யோசேப்பு 17 வயதிலே. ஆமென். எத்தனை வயசுல? 17 வயதில். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வயசு. ஏன்னாக்கா நானும் 17 வயசுல தான் ஊழியத்துக்கு போனேன். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சமான வயசு. இந்த 17 வயசுல அடிபட்டு உதப்பட்டு ஆண்டவருக்காக பிரகாசிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள் ஆகுவாங்க. நிறைய பேருடைய சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். இந்த 17 வயசுல டச் ஆகுறவங்க வந்து தொடப்படுறவங்க வந்து எங்கேயோ போய் நிற்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 17 வயதுல கர்த்தர் அவரை பிரித்து எடுக்கிறார்.
பிரித்தெடுக்கிறாரு. அவரு அங்க ஆடுகளை மேய்க்க போனாலும் எல்லாருக்குமே யோசேப்பை பத்தி தெரியும். பட் எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் ஆண்டவர் யோசேப்பை பிரித்தெடுத்து உயர்வுக்காக கொண்டு போறான்றதை நம்ம குயிக்கா பார்க்க போறோம். அதாவது 3வது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா, அவங்க அப்பா யாக்கோபுவினால அதிகமாய் நேசிக்கப்படப்பட்டவர் யோசேப்பு. அதிகமா 3வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ரொம்ப அப்பாவுடைய அன்பு ஜாஸ்தி அவருக்கு. ஸோ மற்ற சகோதரர்கள், அந்த மற்ற சகோதரர்கள் என்ன பண்றாங்க, அவனோடு பட்சமாய் பேசாமல், 5வது வசனம் பாருங்க, மற்ற சகோதரர்களுக்கெல்லாம் பிடிக்கல, அவனோடு கூட அன்பா பேசுறதே கிடையாது. பட்சமாய் பேசாமல் அங்க போட்டிருக்குது 5வது வசனத்துல, இன்னும் அதிகமாய் பகைத்தார்களாம். இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். என்ன? நீ பிரித்தெடுக்கப்படுகிறனாக்கா வீட்லயே ஃபர்ஸ்ட் உனக்கு உன்னை பகைப்பாங்க. நீ தான் துரோகி எல்லாருக்குமே. நீ நல்ல பேரு வீட்டுல வாங்கலைனாக்கா உனக்கு உயர்வு இருக்குதுன்னு நினைச்சுக்கோ. ஆனா நீ என்ன பண்ணணுன்றதை நான் இங்க சொல்லித்தரேன். பைபிள்ல இருந்து பேசுறேன், வேதத்துல இருந்து நான் கொடுக்குறேன். கர்த்தர் ஃபர்ஸ்ட் பிரித்தெடுக்கிறார். எந்த வயசுல? 17 வயசுல. அடுத்தது அவர் பகைக்கப்படுறார் சகோதரர்களால, எல்லாராலும் பகைக்கப்படுற, யாருக்கும் பிடிக்கல, இன்னும் அதிகமாய் பகைத்தார்களாம். பட்சமாய் யாருமே பேசல. அவர் வேற இந்த சொப்பனம்லாம் பார்த்துட்டு சொல்றாரா, அந்த சொப்பனம்லாம் பார்த்த உடனே அவங்க அவருக்கு பேர் வச்சிடுறாங்க சொப்பனக்காரன் சொல்லு. அதை சொன்ன உடனே அவங்க சகோதரர்கள் அவன் மேல என்ன பண்றாங்க, ரெண்டாவது காரியம் ஃபர்ஸ்ட் பகைத்தார்கள், ரெண்டாவது காரியம் பொறாமை கொள்றாங்க. 11வது வசனத்துல பார்க்கலாம். 11வது வசனத்துல அவன் சகோதரர்கள் அவன் மேல பொறாமை கொண்டார்கள். ஆமென். ஏன்னா இந்த பொறாமை இல்லாம கர்த்தரு உன்னை வாழ வைக்க மாட்டார். அங்க பொறாமை இருந்தாதான் உனக்கு உயர்வு இருக்குதுன்னு அர்த்தம். உன்னை பார்த்து பொறாமைப்படுறாங்களா? குட். யாரு பொறாமைப்படுறா? பக்கத்துல வீட்டுல இருக்கிறவங்களா? சொந்தக்காரா? ஓன் சகோதரர்கள். ஆமென். உன்னை பார்த்து பொறாமைப்படுவாங்க. நான் யாரையும் கேட்க விரும்பல. ஆனா பொறாமை வீட்டுக்குள்ளவே இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பொறாமை தான் வெளியில வருது. நம்ம போற இடங்கள் எல்லாம் வெளியில வருது. கர்த்தர் பிரித்தெடுக்கிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரித்தெடுத்த பிறகு அவருக்கு என்னென்ன ஆகுது? நம்பர் 1 அவரை பகைத்தார்கள். நம்பர் 2 பொறாமை கொண்டார்கள். மூணாவது காரியம் பாருங்க, 18வது வசனத்துல, அவனை கொல்லும்படி சதி யோசனை பண்ணினார்களாம். அவனை கொல்றதுக்கு யோசனை பண்றாங்க, சதி போடுறாங்க. இவனை கொன்னு முடிச்சிடலாம், இவன் என்னத்துக்கு, எதுக்கு? நல்லா தெரிஞ்சுக்கங்க, இது எல்லாமே அவங்க கொல்றாங்க. ஆனா நிறைய பேருடைய குடும்பங்கள்ல வார்த்தையினாலே கொல்லுவாங்க. என்ன நல்லா புரிஞ்சுக்கங்க, வார்த்தையினாலே பேச முடியாத அளவுக்கு கொல்லுவாங்க. அதாவது அந்த நம்ம வார்த்தையில நம்மளை நீ எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு ஆக்கி விட்டுருவாங்க. அதுதான் மனுஷனுடைய குணம். இது எல்லாமே யோசேப்பு முதலாவது வீட்லயே அவரு இதெல்லாம் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாரு அவருடைய வாழ்க்கையில. ஸோ முதலாவது பகைத்தார்கள், ரெண்டாவது பொறாமை கொண்டார்கள், அவர் மூணாவது வந்து சதி யோசனை கொல்றதுக்காக சதி யோசனை பண்றாங்க. நாலாவது காரியம் பார்த்தீங்கன்னாக்கா 22வது வசனத்துல ரூபன் என்ன பண்றாரு, அவருடைய சகோதரர் அவர்கள் அவரை என்னத்துக்கு கொல்றீங்க, அவரை கொல்லாதீங்க, அவரை கொல்லாதபடி அவரை தப்ப வைக்கிறதுக்கு யோசனை கொடுக்கிறாரு. 24வது வசனத்துல பாக்குறா, அதற்கு பதிலாக அவனை குழியில போட்டுருங்க, என்னத்துக்கு நீங்க அவனை போய் கொல்றீங்க, அந்த பழி பாவம் நமக்கு மேல வேண்டாம்னு சொல்லிட்டு குழியில போடுறதுக்கு ஐடியா கொடுக்கறது ரூபன். என்ன, ஏன்னா அவனை கொல்ல வேண்டாம், அந்த பழி பாவம் நம்ம மேல கர்த்தர் கேட்பாரு. ஸோ நாலாவது பாயிண்ட், அவனை குழியில போடுறாங்க. குடும்பத்துல உன்னை குழியில போடுறாங்கனாக்கா பிரைஸ் காட். எப்படி போடுவாங்க? வார்த்தையில போடுவாங்க. நீ வந்து ஓப்லெஸ்ஸா, நீ தேவையில்லையா, நீ அழிஞ்சு போனோமா, ஃபர்ஸ்ட் வீட்டில தான் இது தொடங்கும். அதுதான் அறிகுறி நீ உயர்த்தப்பட போறேன்னு சொல்றதுக்கு. ஆமென். நீ உயர்த்தப்பட போறதுக்கே அறிகுறியே அதுதான். ரொம்ப சூப்பரான பாயிண்ட். கர்த்தர் பாருங்க, இந்த நேரத்துல எங்க கர்த்தர் தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறாரு ஒவ்வொரு காரியத்திலும். 4 பாயிண்ட பார்த்தோம். அவன் பகைத்தார்கள், பொறாமை கொண்டார்கள், அவனை கொல்லும்படி சதி யோசனை பண்ணினார்கள். நாலாவது பாயிண்ட், குழியிலே போட்டார்கள். குழியில போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதாவது இந்த பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு எடுத்துக்கங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்குது, என் வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்கனாக்கா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. 26வது வசனத்துல யூதா என்ற இன்னொரு சகோதரர் வராரு. அந்த ப்ரோ வந்து என்ன சொல்றாருன்னா, என்னத்துக்கு அவனை அப்படிலாம் பண்ணணும், அவனை வித்துடலாம், அந்த குழியிலேருந்து எடுத்து அவனை யாருக்கு, இஸ்மவேலருக்கு வித்துடலாம் சொல்லிட்டு 26, 27 சொல்றாங்க. ஸோ அவனை என்ன பண்றாங்க, 30 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்கணும்னு சொல்லிட்டு, 20 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்கணும்னு சொல்லிட்டு 28வது வசனத்துல பார்க்கிறோம். ஸோ நான் ஐந்தாவது காரியம் பார்த்தீங்கன்னா, அவன் விற்கப்படுறான், வித்துடுறாங்க, சொந்த சகோதரனே விற்கிறாங்க. நீ ஒழிஞ்சா போதும்டா, என்னை விட்டு, எங்க குடும்பத்தை விட்டு நீ ஒழிஞ்சா போதும்டா, நீ எங்க கண்ணு முன்னாடியே நிக்காதடா. இது எல்லாமே அறிகுறிகள். இது எல்லாமே நிறைய பேருடைய வாழ்க்கையில இது நடக்கும். குடும்பத்துக்குள்ள இது எல்லாமே நடக்கும். ஃபர்ஸ்ட் கர்த்தர் உன்னை பிரித்தெடுக்கிறது குடும்பத்துக்குள்ளதான், தெரிஞ்சுக்கங்க, அதை மறக்காதீங்க. யாரா இருந்தாலும் சரி, எல்லாரையும் பிரித்தெடுக்க மாட்டாரு. யாரை அதிகமா ஆசீர்வதிக்கணுமோ அவங்கள தான் பிரித்தெடுப்பாரு. அல்லேலூயா. எக்கச்சக்கமான வார்த்தையை பேசுவாங்க, குழியில போடுவாங்க, உன்னை வெட்டணும்னு பார்ப்பாங்க, நீ செத்து போன்னு சொல்லுவாங்க, நீ பிரயோஜனம் இல்லை சொல்லுவாங்க, நீ எதுக்கு பிரயோஜனம்னுவாங்க. எல்லாத்துக்குமே ஆண்டவருக்கு நன்றி சொல்லு.
இங்க எங்கனா பேசினாரா யோசேப்பு? எந்த இடத்துலனா பேசினாரா? பகைச்சாங்க, அவரை குழியில போடுறாங்க, சதி யோசனை பண்றாங்க, அவரை விற்கிறாங்க. சகோதரர்களை பார்த்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஏய், ஏன்டா என்னை விற்கிறீங்க, நான் என்னடா பண்ண உங்களுக்கு? ஒரு வார்த்தை கேட்டாரா? ஒரு வார்த்தை பேசினாரா? ஒரு வார்த்தை சொன்னாரா? சண்டை போட்டாரா? நத்திங். நான் சொல்றேன், ஒண்ணுமே பேசாதீங்க. யாருன்னா இந்த பாதைக்குள்ள நீங்க போயிட்டு இருக்கிறீங்கனாக்கா அலோவ் பண்ணுங்க, அலோவ் பண்ணுங்க. கர்த்தர் இதை அனுமதிச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுங்க. அந்த இடத்துல நீங்க போய் நிக்கணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. ஸோ 20வது வசனத்துல பார்த்தீங்கன்னாக்கா, அவர் 20 வெள்ளிக்காசுக்கு 28வது வசனத்துல வெள்ளிக்காசுக்கு வித்துடுறாங்க. 36வது வசனத்துல, அதுல 36வது வசனத்துல போத்திபார் கையில அவனை கொண்டு போய் கடைசியா வித்துடுறாங்க. என்ன 36வது வசனத்துல கடைசியா போத்திபார் கையில கொண்டு போய் அந்த வாங்கினவங்க இஸ்மவேலர் என்ன பண்றாங்க, அவனை கொண்டு போய் வித்துடுறாங்க. ஸோ கர்த்தர் எகிப்துக்கு கொண்டு போவதற்கு இப்படியெல்லாம் வழியை உண்டு பண்ணி தகுதிப்படுத்தினார். ஆமென். எல்லாம் பேப்பர்ல எழுதி கொடுத்துக்கிறீங்க, வெளிநாடு போகணும் வெளிநாடு போகணுன்ட்டு. என்ன கர்த்தர் எகிப்துக்கு கொண்டு இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போறதுக்கு ஒரு யோசேப்பை இப்படி போயிட்டு இப்படி வழிகாட்டி கொடுத்தாரு. இப்படியெல்லாம் போ, இதுதான் வழி உனக்கு. நேரா எகிப்துக்கு கொண்டு போயிருக்கலாம் கர்த்தர். கர்த்தருக்கு எகிப்துல ஒரு ஆளு தேவை. ஏன் கர்த்தர் நேரா கொண்டு போல? ஸோ கர்த்தருக்கு நீ தேவைனாக்கா எப்படி வேணாலும் கர்த்தர் உன்னை கொண்டு போவார், எப்படி வேணாலும் கொண்டு போவார், என்ன வேணாலும் கொண்டு போவார். ஸோ கர்த்தர் சூஸ் பண்ணி தான் டெஸ்ட் பண்ணுவார். சூஸ் பண்ணி தான் உன்னை செலக்ட் பண்ணி தான் டெஸ்ட் பண்ணுவார். நீ எல்லாத்துக்கும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறதுன்னா வேலைக்கு ஆகாது. ஆண்டவரே, இந்த டெஸ்ட்டை நான் கடந்து போறேன், இந்த பாதையை நான் கடந்து போறேன். ஏன் தெரியுமா? அதுல அதாவது அந்த டெஸ்ட் எல்லாம் என்னத்துக்குனாக்கா, இதெல்லாம் ஆண்டவர் எதுக்கு அனுமதி கொடுக்குறாருனாக்கா, கர்த்தரும் உன்னை நம்பணும், பரலோகமும் உன்னை நம்பணும், வேற எதுவுமே இல்லை. கர்த்தருக்கு ஒன்றும் பெரிய அச்சீவ்மெண்ட்டே கிடையாது இதுல. என்ன, உன்னை தகுதிப்படுத்துறாரு, உன்னை வந்து அவர் பக்குவப்படுத்துறாரு இந்த காரியங்களுக்காக. ஸோ 39வது வசனத்துல பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்னாவது வசனத்துல 39:1 எகிப்துக்கு கொண்டு வரப்படுகிறது. யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். வந்துட்டார், எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். குயிக்கா பார்க்கலாம். இவ்வளவு நடந்து யோசேப்பு கூட யாருமே கிடையாது. யாருன்னா இருந்தாங்களா? அவன் குழியில விழுறப்ப அவங்க கூட யாருன்னா இருந்தாங்களா? அவங்க பிரதர்ஸ் அவங்கள பகைக்கிறப்ப கூட யாருன்னா இருந்தாங்களா? அவங்க சதி யோசனை பண்ணப்போ யோசேப்பு கூட யாருன்னா இருந்தா? யோசேப்பு தனியா இருந்தான். அவன் உன் பிரச்சனையில நீ தனியா நில்லு, யாரையும் தேடாத.
யாரையுமே தேடாத, நீ தனியா அழுதுக்கோ, நீ தனியா புலம்பிக்கோ, எல்லாத்தையும் செய். யோசேப்பு கூட யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. யோசேப்பு அப்படியே எல்லாத்தையும் அனுமதிக்கிறாரு. ஓகே, நான் இந்த வழியா போறேன். ஆனா கூட யார் இருந்தான்ட்டு ரெண்டாவது வசனமே சொல்லுது, கர்த்தர் யோசேப்போட இருந்தார். ஆமென். கர்த்தர் யோசேப்போட இருந்தார். நீ ஒரு பிரச்சனைக்குள்ள போறனாக்கா, உன் வீட்டுக்குள்ள இதெல்லாம் நடக்குதுனாக்கா, உனக்கு இந்த பழிப்பாவங்கள் சுமத்துறாங்கனாக்கா, உன்னை பிளேம் பண்றாங்கனாக்கா, நீ தேவையில்லைன்னு சொல்றாங்கனாக்கா, உன்னை குழியில தள்ளுறாங்கனாக்கா, உன்னை பத்தி பகைக்கிறாங்கனாக்கா, உனக்கு சதி யோசனை செய்யறாங்கனாக்கா பரவாயில்ல. கடைசியில கர்த்தர் யோசேப்போட இருந்தார். ஆமென். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியா போறீங்களோ, ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அப்படியே நீங்க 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 தனியா போறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறாரு.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ரொம்ப இங்கிலீஷ்ல வந்து தமிழ்ல சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். ஆமென். இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா சொல்லுது, the Lord was with Joseph and made him successful. Amen. Made him successful. பாருங்க, கடந்து வந்த பாதை பயங்கர கொடூரம், பயங்கர கஷ்டம். ஆனா கர்த்தர் அவனை சக்சஸ்ஃபுல்லா மாத்தினாரு, பெரிய வெற்றிக்குள்ளாக கொண்டு போறாரு. எகிப்துல நுழைஞ்ச உடனே ஆண்டவர் பாருங்க அவனை பத்தி எப்படி பேச ஆரம்பிச்சிட்டார். கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் அவனை சக்சஸ்ஃபுல்லா மாத்துறாரு. அவன் கஷ்டப்பட்ட போது அவனை யாரும் பார்க்கல. நீ கஷ்டப்படுற போதும் உன் கண்ணுக்கு யாரும் தெரிய மாட்டாங்க, உன் கஷ்டம் அவங்க கண்ணுக்கும் தெரியாது. புரியுதா? உங்க கஷ்டம் தெரியாது, கண்டிப்பா தெரியாது. நீங்க பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், நீங்க கடந்து வந்த பாதையை யோசித்து பாருங்க. நீங்க தனியா நடந்து துன்பப்பட்ட போது, அழுத போது, கவலைப்பட்ட போது யாருன்னா உங்க கூட வந்தாங்களா? நீங்களே போய் சொன்னாதான். ஆனா நீங்க சொல்லாம நிக்கிறீங்கனாக்கா யார் உங்க கூட நிப்பா? கர்த்தர் உங்க கூட நிப்பாரு. ஆமென். அதுல மூணாவது வசனம் பாத்தீங்கன்னாக்கா, கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால உடனே பாருங்க, மூணாவது வசனத்துல அவனோட கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் எஜமான் கண்டு. யாரும் உன் கஷ்டத்தை பார்க்கல, யாரும் உன் கஷ்டத்தை கண்டுக்க கூட இல்லை. ஆனா எஜமானு உன் கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு கண்டு, ஏப்பா, ஓ my God, கர்த்தருக்கு தெரியும் நீ யாருன்ட்டு, கர்த்தருக்கு தெரியும் நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு, கர்த்தருக்கு தெரியும் நீ வந்து யாரை நம்பிக்கிட்டு இருக்கிற எல்லா சூழ்நிலையிலும் சொல்லிட்டு தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். தகுதிப்படுத்தி கொண்டு வந்து வச்சிருக்கிறார் இந்த இடத்துல. ஆமென். தகுதிப்படுத்தி கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கிறார். எகிப்துக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல அவனோடு கூட இருக்கிறது மாத்திரம் இல்லாம அந்த எஜமானே கண்டு என்ன பண்றாரு? அந்த மூணாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், எஜமானு அவன் கூட இருக்கிறார் என்பதை கண்டு நாலாவது வசனத்துல அவன் கையில எல்லாவற்றையும் ஒப்புவித்தான்.
Amen.
யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தான். அவன் யோசேப்பிடத்துல தயவு செய்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தனக்கு வீட்டு விசாரணைக்காரனுமாக்கி அவனுக்கு எல்லாம் உண்டான எல்லாவற்றையும் அவனுடைய கையிலே ஒப்புவித்தான்.
Amen.
எங்க நடக்குது இதெல்லாம்? அரண்மனையில நடக்குது இதெல்லாம். பயங்கரமான காரியமா இருக்குது. அவனை எப்படியெல்லாம் கர்த்தர் கொண்டு வந்த பாதை, ஒரு நிமிஷம் சொல்லியிருக்கலாம் யோசேப்பு, ஆண்டவரே இந்த கஷ்டம்லாம் என்னால் தாங்க முடியல, பேசாம நான் தேடி கண்டுபிடிச்சி எங்க அப்பா கிட்டே போயிடுறேன். சொல்லல. குழியில போடும் போதும் அமைதியா தான் இருக்கிறாரு, அவங்க பகைக்கும் போதும் அமைதியா தான் இருக்கிறாரு. அவங்க குடும்பத்தாரு, சொந்த பிரதர்ஸே அவனை வந்து ரொம்ப தப்பா இழிவா நடத்தும் போது அவர் என்ன அமைதியா தான் இருக்கிறாரு. ஆனா யோசேப்போட கர்த்தர் இருந்தாருங்க.
Amen.
சொல்லுங்க, என் கூட கர்த்தர் இருக்கிறாரு.
Amen.
இந்த வார்த்தை உனக்குள்ள எழும்பட்டும். இந்த வார்த்தை உனக்குள்ள எழும்பும் போது நீ சொல்ல முடியும், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் இந்த சாராவோட இருந்தார். ஆமென்.
Amen.
நான் சொல்ல முடியும் கண்டிப்பா. ஒவ்வொரு பாதையில ஒவ்வொரு கண்ணில யாருமே வந்து நிக்க மாட்டாங்க. நீ குழம்பி போய் நிக்கலாம். அடுத்தது என்ன, what next, எனக்கு ஒண்ணுமே புரியலையே ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் தெரியலையே. ஆனா கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். உடனே பாருங்க, எகிப்துக்கு வந்த உடனே எவ்வளவு பெரிய எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்கிறாரு. கர்த்தரின் நோக்கமே என்ன தெரியுமா? அந்த அஞ்சாவது வசனம், அந்த அஞ்சாவது வசனத்துல கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா.
Amen.
எவ்வளோ பெரிய சந்தோஷம். உன் மூலமா ஒரு வீடு ஆசீர்வதிக்கப்படுதுனாக்கா எப்படி உன்னை கர்த்தர் கொண்டு போனார், கொண்டு வந்த பாதை தகுதிப்படுத்தினாரு. ஒரு எகிப்தியன் வீட்டையே கர்த்தர் ஆசீர்வதிச்சார். எதுக்காக? அதுதான் ஹைலைட்டே. அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஹைலைட்டே. கர்த்தர் வந்து நம்மளை வைத்து, நம்மை வைத்து, என்னை வைத்து யாரையோ ஆசீர்வதிப்பார், யாரையோ ஆசீர்வதிப்பார். அவங்க இழந்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியல. உன் மேல இருக்கிற அபிஷேகம் அவங்களுக்கு தெரியல, உன் மேல இருக்கிற அழைப்பு அவங்களுக்கு தெரியல, உன் மேல இருக்கிற தெரிந்து கொள்ளுதல் அவங்களுக்கு தெரியல. யாரெல்லாம் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தரால அழைக்கப்பட்டிருக்கிறீங்களோ, உங்களுடைய சிச்சுவேஷன், உங்களுடைய பொசிஷன், கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற பொசிஷன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. உன் மேல கர்த்தர் வைத்து செய்யும் போதுதான் அவங்களுக்கு தெரிய வரும். ஓ, உன்னையா நாங்க இப்படி பண்ணிட்டோம், உன்னையா நாங்க இப்படி செஞ்சிட்டோம், உன்னையா நாங்க இப்படி பேசிட்டோம். கர்த்தர் பயங்கரமானவருங்க, தகுதிப்படுத்துறாரு. ஒவ்வொரு கண்ணீரும் உன்னை தகுதிப்படுத்துவதற்காக தான், ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை தகுதிப்படுத்துவதற்காக தான், ஒவ்வொரு சூழ்நிலையும் உன்னை தகுதிப்படுத்துவதற்காக தான். ஆமென்.
ஆமென். நன்றி ஆண்டவரே. பயங்கரமான தேவனுங்க அவரு. கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியனுடைய வீட்டையே ஆசீர்வதித்தார். 39:6 பார்த்தீங்கன்னாக்கா, யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமாய் உள்ளவனாய் இருந்தானா. ஆண்டவர் உன்னை தெரிந்து கொள்ளும் போது உன்னை அழகுபடுத்துவார், உன்னை சௌந்தரியமாவும் வைப்பார். சும்மா கிடையாது. உன்னை கொண்டு போய் கேன மாதிரி நிக்க வைக்க மாட்டாரு. உன்னை அழகுபடுத்தி வைப்பார், உன்னை சௌந்தரியப்படுத்தி வைப்பார். உனக்கு வேண்டிய பியூட்டியெல்லாம் உனக்கு கொடுத்துருவாரு. யாரும் உன்னை கேலி பண்ணக்கூடாதுல்ல, அவங்க மூக்க பாரு, அவங்க வாயை பாரு, அவங்க எப்படி இருக்கிறாங்க பாரு, அவங்க எப்படி இருக்கிறாங்க பாரு. நோ, கர்த்தருடைய பிள்ளைங்க அழைக்கப்பட்டவங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களுக்கு எல்லா கிருபையும் கர்த்தர் கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. எல்லா கிருபையும் கர்த்தர் கொடுப்பார். அத்தனை கிருபைகளையும் கொடுத்து உன்னை கொண்டு போய் நிக்க வைப்பார். அதனால தான் he was so handsome. So அவன் அழகுள்ள ரூபமும் சௌந்தரிய முகமாய், சௌந்தரியம் உள்ளவனாய் இருந்தான். கர்த்தருடைய தகுதி இப்படியெல்லாம் இருக்கும். என்ன, குழியில விழுந்தவனை பார்த்து எத்தனை பேர் கிட்னாப் பண்ணி போயிருக்கலாம். ஏன்னா தூக்கி போட்டவனை பார்த்து, வித்தவனை பார்த்து எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் அவனை ட்ரீட் பண்ணியிருக்கலாம். கர்த்தர் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வருவாருங்க. எங்கெங்க போனாலும் கர்த்தர் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வருவார். எந்த இடத்துக்கு போனாலும் கர்த்தர் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வருவார். ஏன்னா அவருடைய அபிஷேகம் உன் மேல இருக்குது. அது ஒண்ணுமே நடக்காது, ஒண்ணுமே நடக்காது. நாங்க இந்த 17 வயசுல நான் நினைச்சு பாக்குறேன், ஐயோ ஆண்டவரே, இப்போ 22 வயசு பொண்ணுக்கு ஒரு கிட்னாப் நடக்குது, அதை ரேப் பண்ணியிருக்கிறாங்க, அதை கண்ணை பிடிச்சி பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. நான்லாம் எந்த மூலை ஆண்டவரே என்னை எவ்வளோ என்னை ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கல்ல. எத்தனை இடங்கள்ல கர்த்தர் எங்களை அப்பெல்லாம் எங்களுக்கு என்ன ரேப்னா என்னன்னு கூட தெரியாது அந்த வயசுல. ப்ரொடெக்ட் பண்ணி கர்த்தர் கொண்டு, ஏன்னா கர்த்தருடைய அபிஷேகம் என் மேல இருந்தது. அதனால தான் கர்த்தர் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். அதே யோசேப்பை கர்த்தர் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. உன்னை தப்பு செய்ய விட மாட்டாரு. நான் ஏன் இதுக்கு இதை சொல்றேன்னாக்கா, அந்த இடத்துல அந்த எஜமானுடைய மனைவி வா நம்ம பாவம் செய்யலாம்னு கூப்பிடுறாங்க. அவர் சொல்றாரு, அந்த 9வது வசனத்துல, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். ஆமென். இந்த உன் மேல கர்த்தர் ஒரு அழைப்பு, ஒரு தகுதி உண்டாக்குறாருனாக்கா, ஒரு அழைப்பை வச்சிருக்கிறாருனாக்கா, நீ பாவத்தை பார்த்து நீ ஓடணும். அவன் ஓடி போனானா. அந்த வசனம் சொல்லுது வெளியே 12வது வசனத்துல, வெளியே ஓடி போனான், வெளியே ஓடி போனான். பாவத்தை பார்த்து வெளியே ஓடி போறான். தயவு செய்து நான் சொல்றேன், இந்த வசனங்களை நல்லா கவனிங்க. பாவத்தை பார்த்து அந்த நேரத்துக்கு நம்ம பாவம் செஞ்சிடலாம், கர்த்தர் மன்னிச்சிடுவாருன்னு கிடையாது. நீ பாவத்தை பார்த்து ஓடுறியான்னு அவர் டெஸ்ட் பண்றாரு. இவ்வளவு நேரம் கொடுத்த டெஸ்ட் வேற அவனுக்கு. ஆனா இந்த நேரத்துல யோசேப்புக்கு கொடுக்கிற டெஸ்ட் வேற. இந்த டெஸ்டையும் அனுமதிக்கிறார் கர்த்தர். எஜமானுடைய வைஃப் கேக்குறாங்க, வா பாவம் செய்யலாம். அந்த எஜமானுடைய வைஃப் கிட்டே சொல்றான், நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். ஆமென். இந்த பயம் ஒரு ஒருத்தருக்கும் இருக்கணும். ஆமென். இந்த பயம் இருந்தா மட்டும்தான் உன் மேல இருக்கிற அபிஷேகமும் உன் மேல இருக்கிற அழைப்பும் உன் மேல இருக்கிற தெரிந்து கொள்ளுதலும் உன்னை தகுதிப்படுத்தி கர்த்தர் கொண்டு போவார்.
இந்த பயம் இருக்கணும். ஆண்டவரே, நான் இந்த பாவத்தை நான் எப்படி செய்வேன், இந்த பாவத்தை நான் எப்படி செய்வேன், இதை நான் செய்ய முடியாது ஆண்டவரே. கர்த்தர் பாருங்க, செகண்ட் டெஸ்ட்ல he passed. First test வீட்டார் அனைவருமே அவனை தூக்கி போடுறாங்க. செகண்ட் டெஸ்ட், நீ தனியா இருக்கிற, எகிப்துக்கு வந்துட்ட, ராஜாவுடைய அரண்மனையில் இருக்கிற, வா பாவம் செய்யலாம் கூப்பிடும் போது தூக்கி போடுறாங்க. தேவனுக்கு விரோதமான இந்த பாவத்தை எப்படி செய்வ? உன்னுடைய கண்ணுக்கு கடிவாளத்தை போடணும், உன்னுடைய இருதயத்துக்கு கடிவாளத்தை போடணும், உன்னுடைய சரீரத்துக்கே நீ கடிவாளத்தை போடும்போது உனக்கு உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். இங்கதான் இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க அவன். ஏன் இந்த டெஸ்ட்டை கொடுத்தாரு கர்த்தர்? எதுக்கு கொடுத்தாருனாக்கா 40வது வசனத்துல பாருங்க. 40வது வசனம், 31 நிமிஷம், 40வது வசனம், அதாவது 41வது அதிகாரம் 40வது வசனம். அதாவது எதுக்காகனாக்கா அந்த பார்வோனே சொல்றான், அந்த ராஜாவே சொல்றான் 38வது வசனத்துல, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ? ஆமென். வா, எப்படி பாருங்க, கர்த்தரு ஒரு மனுஷனை 17 வயசுல செலக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இந்த டெஸ்ட் எல்லாம் கொடுத்து, பாவத்திலிருந்தும் டெஸ்ட்டை கொடுத்து, அந்த பார்வோன் வந்து அந்த யோசேப்புக்கு ஒரு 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 சாட்சியே சொல்றாரு, இவனை போல தெய்வ ஆவியை பெற்ற மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ? எவ்வளவு பெரிய வார்த்தை. இந்த உலகம் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லணும். நான் கேட்கிறேன், கர்த்தர் உன்னை தகுதிப்படுத்துறாருனாக்கா இந்த வார்த்தைகள் அநேகர் உன்னை பார்த்து சொல்லணும். தெய்வ ஆவியை பெற்ற மனுஷன், தெய்வ ஆவியை பெற்ற வாலிப பிள்ளைங்க, தெய்வ ஆவியை பெற்ற பிள்ளைங்க, பெரியோர்கள் உண்டோ, வேற உண்டோ? அதனால தான் அந்த 40வது வசனத்துல, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பான்றார். கொண்டு வந்துட்டாரா? தகுதிப்படுத்தினாரா? கடைசியில எங்க கொண்டு வந்து நிறுத்துறாரு? ஒரு அதிகாரியா கொண்டு வந்து நிறுத்துறாரு. 41வது வசனத்துல, பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமையும் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லி, ஆமா, என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணி அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தென்னமிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக ஆக்கினான். What a welcome, what a reception. அந்த இடத்துல கர்த்தர் சும்மா கிடையாது, சும்மாலாம் உயர்த்த மாட்டாரு.
நீ டஃப்பான சப்ஜெக்டுக்குள்ள போய் தான் ஆகணும். சில டஃப்பான சிச்சுவேஷனுக்குள்ள போய் தான் ஆகணும். நான் இன்னைக்கு இந்த டாபிக்கை எடுத்ததுக்கு காரணமே, முதல் யோசேப்பை பத்தி பேசினா தான் நான் மற்றவங்களை பத்தி பேசும்போது உங்களுக்கு புரியும். வேதத்திலிருந்து யோசேப்பை கர்த்தர் உடைத்து உருவாக்கி நொறுக்கி எல்லாமே புடமிட்டு கொண்டு போயிட்டு அதிகாரியாக வைக்கிறார். அதிகாரியாக வைக்கல, அந்த ராஜாவே தன்னுடைய சரப்பணிகளெல்லாம் அவுத்து மோதிரத்தெல்லாம் அவுத்து கொடுத்து போட்டு எல்லாரையும் பேச வைக்கிறார். எல்லாரையும் கூவித்து போட்டுக்குது பாருங்க. அவனுக்கு முன்பாக தொனிய தென்னலிட்டு பணியுங்கள், பணிய சொல்றார். அதிகாரியா வைக்கிறாரு. ஏன்னா பஞ்சம் வரப்போது, அந்த பஞ்சத்திலிருந்து காப்பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைனாக்கா அந்த எகிப்தில் இருக்கிற அந்த யோசேப்பு மட்டும்தான். ஞானமுள்ளவனா இருந்தான், ஞானமுள்ளவனா இருந்தான். ஸோ உன்னை கர்த்தர் உயர்த்தும் போது அவர் உன்னை ஃபர்ஸ்ட் நம்பணும். உன்னை நம்புறதுக்காக தான் இந்த பாவத்தெல்லாம் அங்க அலோவ் பண்றாரு. இந்த பாவத்துல நீ ஜெயிப்பியா? ஜெயிச்சிட்டான். ஏன்னா அங்க ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க, என் தேவனுக்கு விரோதமா இந்த பாவத்தை நான் எப்படி செய்வது? அவங்க குடும்பத்தார் அவனை தூக்கி போடும் போது ஒரு வார்த்தை பேசல, ஒரு வார்த்தை பேசல, அமைதியா இருந்தான். இனி உயர்வை பார்க்கறான். அதிகாரியா வைத்தார் கர்த்தர், தகுதிப்படுத்துறாரு. தகுதிப்படுத்தும் போது இப்படிதான் தகுதிப்படுத்துவார் கர்த்தர், இப்படிதான் தகுதிப்படுத்துவார். எந்தெந்த இடத்துல நம்மளை உடைக்கணுமோ அங்கெல்லாம் உடைப்பார். எந்தெந்த இடத்துல நம்மளை வந்து நொறுக்கணுமோ, எந்தெந்த இடத்துல நம்மளை வந்து செப்பரேட்டா பண்ணி நம்மளை ஒழுங்குபடுத்தணுமோ அங்கெல்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டே இருப்பார். கர்த்தர் தகுதிப்படுத்துகிற விதம் இதுதான். உலகம் தகுதிப்படுத்துகிற விதம் வந்து இந்த ட்ரைனிங்க்கு போ, அந்த ட்ரைனிங்க்கு போ, இந்த படிப்பை படி, அந்த படிப்பை படி, அதை செய், இதை செய், உலகம் செய்யறது. அதுல பல தோல்விகள், பல பேச்சுகள், பல நடக்குமா நடக்காதா? ஆனா கர்த்தர் அப்படி கிடையவே கிடையாது. உன்னை தகுதிப்படுத்தி ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போறாருனாக்கா அவர் பாட்டுக்கு கொண்டு போயிட்டே இருப்பாரு, கொண்டு போயிட்டே இருப்பாரு. எகிப்து தேசத்துக்கு யோசேப்பு வரணும். கர்த்தருடைய தீர்மானமே அதுதான். எகிப்து தேசத்துக்கு யோசேப்பு வரணும். அதுக்கு எகிப்து தேசம் வர வரைக்கும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தான்னு சொல்லவே இல்லை. குழியில விழுந்தப்ப கூட கர்த்தர் யோசேப்போடு இருந்தான்னு சொல்லவே இல்லை. எகிப்து தேசத்துல வந்த பிறகு கர்த்தர் யோசேப்போட இருந்தார். ஆமென். அவனுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அவன் கர்த்தர் யோசேப்பு கூட இருக்கிறார் என்பதை எஜமான் கண்டு, தயவு செஞ்சு சொல்றேன், எங்கெங்கெல்லாம் நீங்க உடைக்கப்பட்டு எங்கெங்கெல்லாம் நீங்க உங்களை கிளியர் பண்ணிடுறீங்களோ அந்தந்த இடத்துல கர்த்தருக்கு உங்களுக்கு கொடுங்க. ஆண்டவரே நீங்க உடைக்கிறீங்களா, I am ready Lord. உங்களை கேவலமா பேசுறாங்களா, ரெடி லார்ட், பேசட்டும் ஆண்டவரே. உங்களை வேண்டாதவங்களா பேசுறாங்களா, ஆண்டவரே நான் ரெடி ஆண்டவரே. நான் இப்படியெல்லாம் நான் ரெடி ஆனாதான் கர்த்தர் என்னை உயர்த்த முடியும். இல்ல கர்த்தர் வந்து என்னை பார்த்து உயர்த்திடுவாரு, நான் எவ்வளோ ஜெபம் பண்றேன், எவ்வளோ பைபிள் வாசிக்கிறேன், அதெல்லாம் அவருக்கு முக்கியமே கிடையாது. அது உனக்காக நீ பண்ற.
கர்த்தருக்கு நீ உண்மையா இருக்கிறியா? எந்த விதத்துல உண்மையா இருக்கிற? எங்கெல்லாம் நீ ஜெயிக்கிற? எங்கெல்லாம் ஆண்டவருக்காக விடுதலையா நிக்கிற? எங்கெல்லாம் நான் இதை செய்யறேன்? எங்கெல்லாம் நான் இப்படிலாம் வாழ்றேன்? உனக்குள்ள ஒரு தீர்மானம் பண்ணிக்கொள். இன்னைக்கு சாயங்காலம், இந்த சாயங்கால வேளை உனக்குள்ள ஒரு தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் இப்படி வாழ்வேன், எனக்கு ஒரு உயர்வு உண்டு. ஒரு கஷ்டத்தை பார்க்குறீங்கனாக்கா, thank you Lord, பரவாயில்ல, சகிச்சுக்கிறேன், உங்களுக்காக நான் சகிச்சுக்கிறேன், என்ன வேணா பண்றேன், ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு உயர்வை வச்சிருக்கிறீங்கல்ல அப்படின்னு பேச கத்துக்கங்க ஆண்டவர்கிட்ட. கண்டிப்பா நான் சொல்றேன், மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. அவர்கிட்ட கேட்காதீங்க, அவர் கூடவே வந்துட்டு இருக்கிறாரு. நீ எங்கெங்கெல்லாம் ஜெயிக்கிறேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உங்க பாஸ்டர் கவனிக்க மாட்டாங்க, அவர் கவனிச்சுட்டு இருக்கிறாரு. நீ எங்கெல்லாம் எந்தெந்த பாவத்தெல்லாம் நீ ஜெயிக்கிற, எப்படி இருக்கிற, எந்த சூழ்நிலையில இருக்கிற, அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. உன்னை டெஸ்ட் பண்ணிட்டும் இருக்கிறாரு, உனக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாரு. ஸோ அந்த ப்ரிப்பரேஷனுக்கு அவரோடு கூட சேர்ந்து நீங்களும் அவருக்கு ஒத்துழைச்சிங்கனாக்கா, அவர் பாதையில் நீங்கள் போனீங்கனாக்கா, கண்டிப்பாக சொல்கிறேன், ஆண்டவர் நீ நினைக்கிறதுக்கும் மேலாக செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாங்க, எங்களை மாற்றுங்க ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க, பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.